தமிழக மக்களே, தனியார் பள்ளி தான் நமக்கான கௌரவம், நமக்கான மோகம். அங்கே படித்தால்தான் நம்மளோட பிள்ளை பெரிய ஆகும் என்ற நோக்கத்திலே லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து நான் படிக்க வைக்கிறோம். ஆனா நீங்க தனியார் பள்ளி எப்படி இருக்கிறது? மாணவி ஸ்ரீமதி சின்ன சேலத்துல கனியாமூர் என்ற பள்ளியில படித்த ஸ்ரீமதி பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டு மாடியிலிருந்து தள்ளப்பட்டு கொல்லப்பட்டாங்க. இன்னமும் அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அதுல பல மாணவர்கள் எழுச்சிகரமா அந்த போராட்டத்தை பங்கெடுத்து தனியார் பள்ளி நிர்வாகம் என்பது பணத்தை பணத்தாசை கொண்டது நிர்வாகம். பணம் மட்டும்தான் ஒரு நோக்கம். எத்தனை உயிர் போனாலும் பரவாயில்லை. நீங்க தமிழ்நாட்டுல இந்த வருஷத்துல எடுத்து பாருங்க, எத்தனை பள்ளியில தனியார் பள்ளியில மாணவர்கள் இறந்திருக்கிறார்கள். அந்த பள்ளிகள்லாம் என்ன நடந்திருக்குன்னா பத்து லட்சம் முடி, இருபது லட்சம் முடின்னு அந்த லோக்கல் கட்சிக்காரனை பிடிச்சி, அந்த மாவட்ட கல்வி அதிகாரிகளை பிடித்து, இப்படி யாராவது ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணி இந்த பத்து லட்சம் வச்சுக்க, இருபது லட்சம் வச்சுக்கன்னு கொடுத்து அந்த பிரச்சனை சரி கட்டேதான். அனைவருக்கும் வணக்கம். புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி தோழர் மணியரசன். கொல்கத்தா மருத்துவ மாணவி தொடங்கி கிருஷ்ணகிரி தனியார் பள்ளி மாணவி வரை தொடரும் பாலியல் வன்புணர்வு படுகொலைகள், இது நாட்டிற்கே அவமானம். அப்படியாப்பட்ட நிலையெல்லாம் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கொல்கத்தா மருத்துவ மாணவி பாலியல் படுகொலை செய்து அந்த பிரச்சனை இன்ன வரைக்கும் முடியல. இன்னமும் அதற்கான போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒட்டுமொத்த நாட்டையே குளிக்க வைத்து கொந்தளிப்பு உள்ளாக்கி இருக்கிறது. இப்ப இப்படியாப்பட்ட இந்த மாணவியுடைய பாலியல் படுகொலை முடிவதற்குள் கிருஷ்ணகிரியில தனியார் பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே இருக்கக்கூடிய கிங் கெஸ்லி என்ற பள்ளியில நாம் தமிழர் மாவட்ட இளைஞரணி பாசறை செயலாளர் சிவராமன் என்பவன் அந்த பள்ளியில என்சிசி ட்ரெயினர் பயிற்சியாளர் என்ற போலி போர்வையில அந்த பள்ளி நிர்வாகம் இந்த மாதிரியான கேடுகட்ட அயோக்கியர்களை காசுக்காக வைத்துக் கொண்டு என்சிசி என்ற பேர்ல மாணவர்களுக்கு பயிற்சி அளிச்சுட்டு வந்திருக்காங்க. அதுல கடந்த ஆகஸ்ட் ஐந்திலிருந்து ஒன்பது வரை அதற்கான பயிற்சி என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. இதுல இந்த காம கொடூரன் சிவராமன் என்பவன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன் என்ன செய்திருக்கானா, இந்த நான்கு நாள் பயிற்சி முகாம்ல இருபத்தைந்து மாணவிகள் பங்கேற்றிருக்காங்க. அதுல பதிமூணு பேரை கிட்டத்தட்ட பாலியல் ரீதியா துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியிருக்கான். அதுல ஒரு மாணவி தான் இந்த பயிற்சி முகாம் முடிந்தும் பள்ளியில உடல் அளவுல மனதளவுல இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தலை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பள்ளியுடைய முதல்வர் சதீஷ்குமாரை பார்த்து அந்த மாணவி தன்னுடைய புலம்பலையும் பலியையும் சொல்லியிருக்கு. அவங்க என்னன்னே கண்டுக்கல. அடுத்தது பள்ளியினுடைய தாளாளர் சாம்சன் வெஸ்லி அவரையும் சந்திச்சு அந்த மாணவி என்சிசி முகாம்ல இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காங்க. அந்த எட்டாம் வகுப்பு மாணவிக்கு என்னவென்றே தெரியாத நிலையில, ஆனால் தன்னுடைய ஆதங்கத்தை பள்ளியோட நிர்வாகத்துல சொன்னா சரி செய்ய முடியும், அந்த காம கொடூரன் சிவராமன் தண்டிக்கப்படுவார் என்ற ஆதங்கத்தோடு அந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த தனியார் பள்ளி நிர்வாகம் தனக்கு பணம் மட்டும்தான் தேவை, பணம் மட்டும்தான் சம்பாதிக்கிறோம், வேற எதுவுமே தேவையில்லை அப்படி என்ற மன நோக்கத்தோடு உள்நோக்கத்தோடு அந்த மாணவிட்ட நீ இந்த பிரச்சனை பெருசுபடுத்த வேணா, பள்ளியோட பேர் கெட்டு போயிடும், இதை இதோட விட்டுடு அப்படின்னு சொல்லி அந்த மாணவிக்கு இவனுடைய பணத்தாசையால அந்த மாணவியை அந்த பிரச்சனை மறந்துன்னு சொல்லியிருக்கான். ஆனா இதே அந்த பள்ளியோட முதல்வரும் ஓனரோ தாளாளர் சொல்லக்கூடிய எவனாக வேணா இருக்கட்டும், அவனுடைய பிள்ளைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் இப்படி ஒரு பதில தன்னோட பொண்ணுகிட்ட அவன் சொல்லுவானா? யோசிச்சு பாருங்க தமிழக மக்களே. தனியார் பள்ளி தான் நமக்கான கௌரவம், நமக்கான மோகம். அங்கே படித்தால்தான் நம்மளோட பிள்ளை பெரிய ஆகும் என்ற நோக்கத்திலே லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து நான் படிக்க வைக்கிறோம். ஆனா இன்னைக்கு தனியார் பள்ளி எப்படி இருக்கிறது? மாணவி ஸ்ரீமதி சின்ன சேலத்துல கனியாமூர் என்ற பள்ளியில படித்த ஸ்ரீமதி பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டு மாடியிலிருந்து தள்ளப்பட்டு கொல்லப்பட்டாங்க. இன்னமும் அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அதுல பல மாணவர்கள் எழுச்சிகரமா அந்த போராட்டத்தை பங்கெடுத்து வழக்கு பதிவு செய்து இன்னமும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த பள்ளியோட பேர் சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி, சின்ன சேலத்துல பைபாஸ்ல இருக்கு. ஆனா இன்ன வரைக்கும் அந்த பள்ளியோட பேர் எங்க வந்திருக்கா? ஆனா தமிழக அரசும் பள்ளி கல்வித்துறை என்ன செய்திருக்குன்னா, அந்த பள்ளியை மூணு மாசத்துல சீரமைத்து அதற்கான செலவுகளை ஏற்றுக்கொண்டு அடுத்த மூணு மாசத்துல எல்லா ஏற்பாடுகளையும் செய்து மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கையும் செஞ்சிருக்காங்க. இப்ப அதே போல நாளைக்கு இந்த ஸ்கூல்லயும் அதான் நடக்க போகுது. இந்த பத்து நாளைக்கு இதை பத்தி பேசுவாங்க, அதுக்கப்புறம் வழக்காச்சு, அந்த சம்பந்தப்பட்ட ஆட்களை போச்சு. அந்த பள்ளியில அடுத்த ஆண்டுக்கான அட்மிஷன் போவோம். அந்த பள்ளியில நாங்க தான், எங்க ஸ்கூல்ல தான் முதல் மாணவர் வந்திருக்காங்க, நீட்ல வந்திருக்காங்க, ஜேஇல வந்திருக்காங்க, விளம்பரம் பண்ணுவான். மீண்டும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். யோசிச்சு பாருங்க, எந்த அளவு கொடூரமான பணத்தாசை பிடித்த மிருகங்கள், பணவெறி பிடித்த பள்ளி நிர்வாகங்கள் ஒரு குழந்தைக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தலை என்ன என்று கூட காது கொடுத்து கேட்காமல் இப்படியாப்பட்ட ஒரு அவல நிலைக்கு தள்ளி இருக்கிறது. இதோட மட்டும் இல்ல, அங்கே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் ஜெனிபர், சந்தியா, சக்திவேல், இன்னும் பல ஆசிரியர்கள் சுப்பிரமணியம் உள்ளிட்டவங்க எல்லாம் அந்த மாணவி போய் புகார் சொல்லியிருக்காங்க. சார், இந்த மாதிரி வந்து என்னை வந்து சிவராமன் என்பவன் பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டிருக்கான் அப்படின்னு அந்த ஒரு மாணவியோட மனநில இருந்து யோசிச்சு பாருங்களேன். நான் உடல் அளவுல பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னை செக்ஷுவல் அபியூஸ் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத எப்படி ஒரு எட்டு வயது மாணவி ஒருத்தவங்கள்ட்ட போய் நம்மளால சொல்ல முடியும்? அந்த சொல்லுவதற்கான மனநிலை எவ்வளவு தயக்கமும் எவ்வளவு வலிய அது உள்ளார உணர்ந்து கொண்டு வெளியில சொல்லியிருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஆனா இதே வார்த்தையை தான் தன்னுடைய தாய் தந்தையிடம் அந்த குழந்தை சொல்லி இருக்கிறது. சொன்னவுடன் பதறி அடித்து மருத்துவமனை சென்று அந்த மாணவியை, குழந்தையை மருத்துவ பரிசோதனை செய்திருக்கிறார்கள். பத்து தொண்ணூத்தி எட்டு சைல்டு ஹெல்ப் லைனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி புகார் அளிச்சிருக்காங்க. சம்பந்தப்பட்டது சிவராமன், பள்ளியோட நிர்வாகம், அப்படி எல்லாத்தையுமே பேசியிருக்காங்க. அதன் பிறகு மாவட்ட பள்ளி கல்வி அலுவலர், சமூக நலத்துறை சார்ந்த அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அனைவரும் நேரடியாக பள்ளியில் வந்து ஆய்வு செய்கிறார்கள், பார்க்கிறார்கள். அது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு, எல்லாத்தையும் ஆய்வு செய்து மாவட்ட ஆட்சியர் கடைசியா அறிக்கை கொடுக்குறாங்க. இதுல மாணவியினுடைய புகார் பெறப்பட்டிருக்கிறது. அவங்கள்ட்ட நேரடியாக அதிகாரிகள் எல்லா விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. இதை பார்த்து மேலும் பன்னிரெண்டு மாணவிகள் புகார் சொல்லியிருக்காங்க. அவர்களுடைய விசாரணை மேற்கொண்டு வருது. இதுல காம வெறியன் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சிவராமன், அவன் உள்ளிட்ட சுதாகர் அவர்களையும் உள்ளடக்கி பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு என்பவங்க பேட்டி கொடுத்திருக்காங்க. அப்ப இப்படி இந்த பிரச்சனைகள் வெளி வந்த பிறகு இந்த நடவடிக்கை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த குழந்தை பள்ளி ஓனர்கிட்ட சொல்லியும் நடவடிக்கை இல்ல, பிரின்சிபல்கிட்ட சொல்லியும் நடவடிக்கை இல்ல, நமக்கு பாடம் சொல்லி தரக்கூடிய டீச்சர்ஸ்கிட்ட சொன்னா கூட ஒரு நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு அவங்க கிட்டே சொல்லி நடவடிக்கை இல்லை என்ற விரக்தியோடு அந்த மாணவி தற்கொலை பண்ணியிருந்தால் என்னவாயிருக்கும்? இந்த பிரச்சனை வெளியில வந்திருக்குமா? ஒரு உயிர் நேரம் போயிருக்கும்ல. எட்டு வயது குழந்தைக்கு என்ன தெரியும்? அந்த காமக்கொடூரன் சிவராமன் அந்த என்சிசி முகாமிலே விடியற்காலை மூணு மணிக்கு தனியாக அழைத்து சென்று மிக கொடூரமான முறையிலே பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். இப்படி பதிமூணு மாணவர்களை செய்திருக்கிறார். இவன் இந்த பள்ளி மட்டுமல்ல, அருகாமையிலே போச்சம்பள்ளி, தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே இன்னும் மிக பிரபலமா இருக்கக்கூடிய பல பள்ளிகள்ல இவன் இத்தகைய வேலை செஞ்சிருக்கான். தனியார் பள்ளி நிர்வாகம் என்ன புடுங்கிட்டு இருக்கு? தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி நிர்வாகம் இருக்குல்ல, அது சரியா நடக்குதா நடக்கல என்று பள்ளி கல்வித்துறை ஆய்வு செய்யணுமா வேணாமா? அப்புறம் எதுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் கல்வி அலுவலர் எதுக்கு வைத்திருக்கிற? அவனுக்கு எதுக்கு மக்கள் வரி பணத்துல சம்பளம்? அப்ப இவ்வளவு இருந்தும் இந்த குற்றங்கள் நடைபெற்றுதான் இருக்கு. தனியார் பள்ளிகள் ஏற்கனவே கட்டண கொள்ளை அடிக்குது. மாணவர்களே பல பேர் இந்த மாதிரி தவறா வழி நடத்துது. ஏற்கனவே பல மாணவர்கள் தற்கொலை பண்ணி தற்கொலை தற்கொலை பண்ணி இறந்து போறாங்க. இப்படி பல சம்பவங்கள் அரங்கேறி வருது. தனியார் பள்ளி நிர்வாகம் என்பது பணத்தை பணத்தாசை கொண்டது நிர்வாகம். பணம் மட்டும்தான் ஒரு நோக்கம். எத்தனை உயிர் போனாலும் பரவாயில்லை. நீங்க தமிழ்நாட்டுல இந்த வருஷத்துல எடுத்து பாருங்க, எத்தனை பள்ளியில தனியார் பள்ளியில மாணவர்கள் இறந்திருக்கிறார்கள். அந்த பள்ளிகள்லாம் என்ன நடந்திருக்குன்னா பத்து லட்சம் முடி, இருபது லட்சம் முடின்னு அந்த லோக்கல் கட்சிக்காரனை பிடிச்சி, அந்த மாவட்ட கல்வி அதிகாரிகளை பிடித்து, இப்படி யாராவது ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணி இந்த பத்து லட்சம் வச்சுக்க, இருபது லட்சம் வச்சுக்கன்னு கொடுத்து அந்த பிரச்சனை சரி கட்டேதான். ஏன்னா பள்ளியோட பேர் வெளில வந்துடக்கூடாது, பிரஸ் மீடியால வந்தா பள்ளியோட பேர் கெட்டு போயிடும். அதுதான் அவங்களோட நோக்கமாக இருக்கிறது. அப்ப இப்படி இருக்கிற பள்ளி நிர்வாகம் லாபத்தை மட்டும்தான் நோக்கமாக கொண்டது. அங்க ஆயிரம் பேர் படித்தால் பத்து கோடி வருமானம், பத்தாயிரம் பேர் படித்தா இன்னும் மேலும் வருமானம் அப்படின்னு அவனோட நோக்கமா இருக்குமே தவிர நமக்கு வந்து மாணவரோட எண்ணிக்கை குறைஞ்சிடக்கூடாது, தவறான பெயர் பள்ளிக்கு வந்து விடக்கூடாது. அதைதான் இந்த பள்ளியினுடைய தாளாளர் கிங் வெஸ்லி கேடுகட்டத்தனமாக ஒரு எட்டு வயது எட்டாம் இருக்கக்கூடிய மாணவி அந்த குழந்தை சொல்லக்கூடிய தன்னுடைய பாதிப்பை என்ன என்று கூட காது கொடுத்து கேட்காமல் கர்வமாக இருந்திருக்கிறது. அந்த மாணவி அவரிடம் என்ன அட்வைஸ் பண்றாங்க, போய் பப்பாளி சாப்பிடு, எள்ளுருண்டை சாப்பிடு இப்படின்னு அட்வைஸ் பண்ணி அந்த குழந்தைகிட்ட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கொடூரமான மனிதர்களோடு எவ்வளவு பணத்தாய் பணத்தாசை பிடித்த மிருகங்கள் கல்வி நிறுவனங்களை நடத்தி வருகிறது. அந்த மிருகங்களை நம்பி ஆயிரக்கணக்கான பெற்றோர் பல லட்சங்களை இன்னைக்கு பள்ளிகளை, தனியார் பள்ளிகளை கொட்டி வருகிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது என்று யோசிச்சு பாருங்க. தமிழகத்துல நீங்க, தமிழகம் மட்டுமல்ல india முழுவதும் இதுதான் நிலைமை. ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாலரை லட்சம் வழக்கு மேல் பாலியல் சம்பந்தமா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கணக்கெடுத்தால் ஒரு மணி நேரத்திற்கு ஐம்பத்தோரு ஐம்பத்தோரு எஃப்ஐஆர் வழக்கு பதிவு செய்யப்படுது. பிப்டி ஒன் எஃப்ஐஆர் கேசஸ் நாடு முழுவதும் பதிவு செய்யப்படுகிறது. இது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி கதை அளந்து விடல. இந்திய குற்ற ஆவண காப்பகம் கடந்த ஆண்டிலே வெளியிட்ட புள்ளி விவரம் இது. இப்ப இப்படியாப்பட்ட பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். சமூகத்தில் பாதுகாப்பு அல்ல, அதுல கிடைக்கல அப்படின்னு பார்த்தா பள்ளிகளிலும் இருக்கான்னு பார்த்தா அங்கேயும் இதை விட கேடுகட்டத்தனமான நடவடிக்கை இருக்கிறது. பாதிக்கப்பட்ட குழந்தை புகார் சொன்னால் அதை என்ன என்று கூட காது கொடுத்து கேட்காமல் தூரத்தள்ளி விடுவதுதான் நீங்க அரங்கேறி வருது. அப்ப இதுல சம்பந்தப்பட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இந்த நிர்வாகி சிவராமன், இதுக்கு அந்த கட்சியில உள்ளவங்க யாருமே பொறுப்படுத்த. ஆனால் இந்த சிவராமனை காவல்துறை அதுல இப்ப காவல்துறை பிடிப்பட்டதுல இருந்து தப்பிச்சு ஓடுன காலு மாவு கட்டு போட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவ மருத்துவக் கல்லூரியில சிகிச்சை பெற்று வராங்க. ஆனால் கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க. ஆனா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்காரன் மாவட்ட நிர்வாகிலாம் போய் சந்திச்சு அந்த மனைவிக்கு, அவங்களோட மனைவிக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல என்ன இன்னொரு கொடுமை என்னன்னா, அந்த சிவராமனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. யோசித்து பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி வந்து வெளியில சமூக பொறுப்போடு செயல்படுறோம்னு சொல்லக்கூடிய இவர்கள், பெண்களுக்கு நாங்க பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்ற இவர்கள் தான் எட்டு வயது குழந்தைக்கு என்ன வயது, பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு குழந்தையை பாலியல் பலாத்காரம் செய்கிறார்கள். யோசித்து பாருங்கள், எந்த அளவு கொடூரமான மனிதர்கள் நாம் வாழ்ந்து வரணும். ஏன்னா நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மட்டும் என்ன வைக்கிறார், அவனை பற்றி விஜயலட்சுமி என்பவங்க பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. இடையில அதே நாம் தமிழ் கட்சியில இருக்கக்கூடிய இடுமாவனம் கார்த்தி, அவன் ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தி கர்ப்பமாக்கி கைவிட்டார். சமீபத்துல வந்த செய்தி. சாட்டை துரைமுருகன், இப்படியே அந்த கட்சியில உள்ள பல பேர் இப்படிதான் இருக்காருங்க. இவன் மட்டுமா யோகிக்கிற? அப்ப அரசு என்ன செய்யணும்னா, இந்த பாலியல் ரீதியா போக்சோ வழக்குல பதிவு பண்ணிட்டா அதோட மட்டும் இல்லை, இந்த வழக்கை எவ்வளவு விரைவா சீக்கிரம் விசாரிக்க முடியுமோ அதை அத்தனையும் விசாரித்து இதுல சம்பந்தப்பட்ட நாம் தமிழ் கட்சி நிர்வாகி மட்டும் இல்ல, அந்த பள்ளியோட முதல்வர், தாளாளர், ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைவரையுமே உடனடியாக சிறை தண்டனைக்கு ஆளாக்கணும். அதற்கு தகுந்த தீர்ப்பு வழங்கப்படணும். இதோட மட்டும் இல்லாம நீங்க அந்த tamilnadu முழுவதும் இந்த மாதிரி தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி நிர்வாகம் போலியான என்சிசி முகாம்கள் என்சிசியினுடைய அனுமதி வாங்கி நடத்தப்படுதா இல்ல முகாம் நடத்தப்படுதா, இந்த மாதிரி இன்னும் எங்கெங்கெல்லாம் நடந்திருக்கு அப்படி என்பதையும் விசாரிக்கணும். குறிப்பா இந்த சிவராமன் சம்பந்தப்பட்ட ரெண்டு மாவட்டத்திலையும் தனியார் பள்ளி நிர்வாகங்கள்ல விசாரிச்சாகணும். ஏன்னா தமிழகத்தினுடைய மாநில என்சிசி இயக்குநரகம் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த பள்ளி நிர்வாகம் எங்கள்கிட்ட என்சிசி எந்த அனுமதியும் வாங்கல, ஏன்னா அந்த கிங்ஸ் கிங்லெஸ்லி பள்ளி என்பது எங்கள்கிட்ட அனுமதி வாங்கதான் முகாம் நடத்திருக்காங்க, சிவராமனும் என்சிசியால அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி பயிற்சியாளர் அல்ல அப்படின்னு அவங்க கொடுத்திருக்காங்க. ஒரு இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழே வரக்கூடிய என்சிசி நிர்வாகமே இப்படி ஒரு அறிக்கை விட்டுருக்குன்னா, தமிழக அரசு பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன செய்யணும்னா, tamilnadu முழுவதும் தனியார் பள்ளி நிர்வாகங்கள்ட்ட என்சிசி, என்எஸ்எஸ் போன்ற முகாம்கள் இந்த மாதிரியான அங்கீகாரங்கள் யாரிடமிருந்து வாங்கப்பட்டிருக்கு, அது கரண்ட்ல இருக்கா இல்லையா, இல்ல பழசெல்லாம் வச்சிருக்காங்களா அப்படி என்பதையும் பார்க்கணும். அது இல்லாம அது மாதிரிலாம் வாங்கலைன்னா அந்த பள்ளிகளை உடனடியாக இழுத்து மூடுவதற்கு, அதனுடைய பள்ளி உரிமத்தை ரத்து செய்வதற்கு சிறப்பு சட்டங்களை இயற்றப்படணும். பாலியல் ரீதியா மாணவிகளுடைய புகார்கள் இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு, தனியார் பள்ளியில இது நடந்துட்டு இருக்கு. அப்ப தமிழக அரசு இதற்கு தனியார் சட்ட திருமணம் இயற்றி ஆகணும். இந்த மாதிரி பாலியல் புகார் சம்பந்தப்பட்ட பள்ளிகள் வந்தாவே அதோட உரிமத்தை உடனடியாக ரத்து செய்யணும். அப்படிலாம் செய்தால்தான் தனியார் பள்ளியில் இந்த மாதிரி சம்பவம் நடக்காது. அரசு பள்ளியிலேயே நடக்குது, அங்கேயே வந்து ஆசிரியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க, கைது செய்யப்படுறாங்க, தண்டனைக்கு ஆளாக்கப்படுறாங்க, எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா தனியார் பள்ளி காசு கொடுத்து சம்பவம் இந்த பிரச்சனையை மூடி மறைச்சான். இப்ப சின்ன சேலத்துல சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில ஸ்ரீமதி வழக்கில் என்ன நடந்துச்சு, மூணு மாசம் இந்த பிரச்சனை எல்லாம் சரி பண்ணி அடுத்த பள்ளி நடந்துட்டு இருக்கு. அங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் மாணவர் படிச்சுட்டு இருக்காங்களே, லாபம் மேலும் மேலும் சம்பாதிச்சுட்டு இருக்கான். இந்த மாதிரி எவ்வளவு பள்ளிகளை சொல்லலாம். அதே போல நாளைக்கு கிருஷ்ணகிரியில இருந்த கிங்ஸ்லி பள்ளியும் நாளைக்கு பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அடுத்த வருஷமா அப்படியே இந்த பிரச்சனை எல்லாம் இன்னும் ரெண்டு மாசமா சரியாயிட்டு எல்லாமே போயிட்டு இருக்கும். பள்ளியோட உரிமத்தை ரத்து செய்யக்கூடிய வகையில் சட்ட தீர்மானங்கள் இருந்தால் மட்டுமே இதை போன்ற பாலியல் ரீதியான குற்றங்கள் என்பது குற்றங்கள் என்பது தடுக்கப்படும். தமிழக அரசு இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு உடனடியாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை செயலாளர், மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கல்வி இயக்குனர் உள்ளிட்ட அனைவரும் அந்த கிங் லெஸ்லி என்ற கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளியில நேரடியாக ஆய்வு செய்யணும். அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுக்க இதை ஆய்வு செய்வதற்கு ஒரு தனி ஆணையம் அமைக்கப்படணும். அந்த விசாரணை கமிஷன் அடிப்படையில உடனடியா இந்த தனியார் பள்ளிகளுக்கு லைசன்ஸ் உரிமத்தை ரத்து செய்யக்கூடிய வகையில சட்ட தீர்மானங்கள் இயற்றப்படணும். அப்ப இதெல்லாம் செய்து செய்தாகணும். ஏன்னா தனியார் பள்ளியில பல எம்எல்ஏ, எம்பிக்கள், அமைச்சர்கள் நடத்திட்டு இருக்காங்க. அதனால உடனடியாக இதுல அரசியல் கட்சி சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி, யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி, மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த மாதிரியான சிறப்பு சட்டங்களை ஏற்றினால் மட்டும்தான் பள்ளி கல்வி நிலையங்களை இந்த மாதிரி பாலியல் புகார்களை, பிரச்சனைகளை தடுக்க முடியும். மேலும் பாலின சமத்துவத்தை வலியுறுத்தும் பள்ளி பாடங்கள் வந்து பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்கள்ல பாடங்களாக வைக்கப்படணும். ஏன்னா தமிழக அரசு இன்னைக்கு பல நல்ல விஷயங்களை மாணவர் சலம் நலன் சார்ந்து செய்யறாங்கன்னு வச்சுப்போம். இப்ப மகளிர் உரிமை தொகை, மாணவருக்கு நான் முதல்வர் திட்டம், அதுல வந்து அரசு பள்ளியில படித்த மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, மாணவருக்கு ஆயிரம் ஊக்கத்தொகைன்னு எல்லாம் வந்து மீடியா வச்சும் தொடர்ச்சியா வந்து அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது எப்படி திமுக ஆட்சிக்கு நல்ல விஷயம், நல்ல திட்டத்தை செய்யறேன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அதே போல தமிழகம் முழுவதும் பாலின சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய பாடங்களை, வகுப்புகளை நீங்கள் அவசியம் கட்டாயமாக நடத்த வேண்டும். ஏன்னா எல்லா கல்லூரிகளிலும் நான் முதல்வன் வகுப்பு என்றாலே மற்ற கிளாஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அந்த கிளாஸுக்கு வந்து ஆகணும். வெளியில இருந்து எவன் வேணா வருவான், கிளாஸ் நடத்துவான். அதுக்கு இங்க இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாருமே அந்த பாடத்தை நிறுத்திட்டு நான் முதல்வன் கல்விக்கு அந்த திட்ட அந்த பாட ஆஹ் பிரிவுக்கு என்னவோ அத்தனை மாணவரை அங்க அனுப்பி ஆகணும். இது இதான் இருக்கிற கல்லூரிகள் அரசு கல்லூரிகள் நடைமுறை. அதே போல தமிழக அரசு இந்த பாலின சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய பாடத்திட்டங்களை வெகு சீக்கிரமாக பாடத்திட்டங்களை சேர்த்து அமுல்படுத்தணும். இதுல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யணும். கைது செய்தவங்கள அவருக்கு விரைவான தண்டனை வழங்கப்படணும். தனி ஆணையம் அமைத்து அனைத்து தனியார் பள்ளிகளிலும் விசாரணை மேற்கொள்ளணும் என்பதை புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பிலே இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.